Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி ஒரு பேசிக்காக ஒரு plan போட போகிறீங்க. ஸோ எப்படி துவங்கணும் அப்படின்றத முதல் எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளைண்ட்டு, நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியராக இருக்கிறீங்க, அல்லது நீங்கள் பேசிக்காக plan போட கற்றுக்கிறீங்க, அல்லது நீங்கள் ஒரு house ஓனர், உங்களுக்கே இது எப்படி தெரிஞ்சு எப்படி செயல்படணுங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிளாட்டு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு அடி இருக்குது அகலம், நீளம் வந்து நாற்பத்தஞ்சு இருக்குது. பிளாட்டினுடைய அகலம் வந்து முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி அஞ்சு. சும்மா பேசிக்காக நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் முதல் என்ன செய்யணும்னா, இது வந்து பிளாட் எங்கிட்டு பார்க்குறதுங்கிறது பார்த்துக்கணும். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. ஸோ நீங்களே சூஸ் பண்ணிக்கிறீங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு north ஃபேஸிங்னு வச்சுக்குவோம், வடக்கு, இது தெற்கு. அப்போ இது வந்து கிழக்கு east, இது மேற்கு west. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த plan போடுறதுக்கு முன்னாடி ஃபைவ் ஜிங்கிறது நான் சொல்லுவேன் இல்லையா, அதை நீங்கள் என்னென்னனாக்கா, அப்போ north east, இதுதான் north east. ஸோ eesaanyamoolaiயில் என்னென்ன வரணும் அப்படின்னாக்கா, borewell லும் மழைநீர் சேகரிப்பும் sump உம் வரணும். septictank இங்கே வரணும். kannimoolaiயில் மொட்டை மாடியில் உயரமாக watertank வரணும். இது ஃபஸ்ட்டு. அப்புறம் 4c நாலு கார்னரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து என்ன செய்யணும்னா, நீங்கள் plan போடுறது வந்து ஒரு டூ பிஹெச்கே அப்படின்னு வச்சுக்குவோம். இதில் வந்து ஒரு ஆயிரம் சதுரடி கட்டணம் சார், முப்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு இருக்குது, இதுக்கு ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டினா போதும்னு நினைக்கிறீங்க. அப்போ முப்பத்தஞ்சுங்கிறது ஒரு இருபத்தி எட்டு அடி எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க, மிச்சம் ஏழு அடி இருக்கும். அப்போ இருபத்தி எட்டே காலுங்கிறது ஃபைனல் பண்ணிக்கோங்க. இது ஏன் சார் என்ன கணக்கு சார் இருபத்தி எட்டே கால்னா, இது ஒரு பதினாறு அடியா, இது ஒரு பத்து அடியா, பதினாறு ப்ளஸ் பத்து இருபத்தி ஆறு, முக்கா ஒன்றரை ரெண்டே கால், இருபத்தி எட்டே கால். இந்த பில்டிங்கினுடைய கிழக்கு பகுதியில் எடுத்திருக்கிறது இருபத்தி எட்டே காலுக்கு. நீளம் நம்ம எவ்வளோ வச்சுக்கலாம், முப்பத்தி அஞ்சரை வச்சுக்கலாம். இது ஸ்டாண்டர்டைஸ் சைஸுங்கிறதுனால வெளியளவு உள்ளளவு வாஸ்துபடி அமையும். அப்போ இது இருபத்தி எட்டே கால் எடுத்துக்கிட்டோம். இது எவ்வளோ எடுத்துருக்கோம் சார், முப்பத்தி அஞ்சரை. இப்போ இது அளவு எடுத்தாச்சு, ஓகேங்களா. இப்போ கன்னி மூலைங்கிறது இது இது அப்போ இதை bedroom னு எழுதிக்கோங்க. கன்னி மூலையில் என்ன மாஸ்டர் bedroom வரணும், எழுதியாச்சு. vaayumoolaiயில் ஒரு bedroom எழுதிக்கோங்க. அப்புறம் agnimoolaiயில் என்ன இருக்கணும், kitchen எழுதிக்கோங்க. இங்கே பூஜை ரூம் வருமா, இது hall வச்சுக்கோமா, இது போர்ட்டிகோ வச்சுக்கோமா. இங்கே படி போட்டுக்கிறோம் ஸ்டெப்ஸ். இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா அப்படியே ஒரு கோடை போடுறீங்க, அப்புறம் bedroom ஐ போடுறீங்க, அப்புறம் வந்து இதற்கு உண்டான டாய்லெட்டை போடுறீங்க, பூஜை ரூமை போடுறீங்க, படியை போடுறீங்க.
ஓகேங்களா? அளவெல்லாம் அப்படியே நம்ம பிரிச்சிடலாம். கிளாக் வைஸில் ஏற்றுறீங்க. படிக்கு கீழே டாய்லெட்டு போடுறோமா, இந்த பெட்ரூமுக்கு கீழே டா இந்த பெட்ரூமுக்கு vaayumoolai டாய்லெட், இது பூஜை ரூம் போட்டோமா. அப்புறம் கிச்சனுக்கு உண்டானது இது பதினாறு அடி இருக்குது. இது ஸ்டோரை போட்டுக்கலாம். இதை வந்து வேணும்னா இங்கேயும் பூஜை வச்சுக்கலாம். ஸோ கிச்சனுக்கு வந்து அடுப்படி மேடை, hall. ஸோ இது வந்து போர்ட்டிகோ. இவ்வளோதாங்க. வெரி சிம்பிள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துபடி இருக்கும். இது பதினாறு அடி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு பத்து அடி வச்சுருக்கீங்க, இது ஒரு நாலு அடி. பதினாறு பத்து இருபத்தி ஆறு ப்ளஸ் நாலு முப்பது. படி வந்து வெளியே வந்துடும், குழி கணக்கில் வராது. முப்பத்தி அஞ்சரை போர்ட்டிகோவும் மாடிப்படியும் குழி கணக்கில் இல்லை. hall பதினாறுக்கு பதினாறு போட்டுக்கலாம். ஏன்னா இது பதினாறு, இது ஒரு பத்து, இருபத்தி ஆறு ப்ளஸ் முக்கா ஒன்றரை ரெண்டேகால் இருபத்தி எட்டேகால். எப்பவும் இது வரைக்கும் நீங்கள் முப்பத்தி அஞ்சரை வச்சுக்கோங்க. இது இல்லாமல் ஆறே முக்கா தனியாக வச்சுக்கோங்க. இது ஏன் இப்படி எடுத்திருக்கேன்னாக்கா குழி பொருத்தத்திற்கு உண்டானதில் மாடிப்படி அல்லாமல் இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து நிறைய plan போடும்போது முக்கியமாக வந்து kitchen இங்கே தான் வரணும், bedroom இங்கே வரணும், பீரோ இங்கே வைக்கணும், ஜன்னல் உச்சஸ்தானத்தில் வைக்கணும் அப்படின்றத plan பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல அளவுகள் இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி ஆறு எடுத்துக்கலாம். ஸோ plan நீங்கள் வந்து மொதல் போடுறதுக்கு முன்னாடி இடம் சரியாக வாஸ்துபடி நிர்ணயம் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இந்த plan அமையுமான்ட்டு. எல்லாம் போக அந்த இடம் தான் உங்களை தேர்ந்தெடுக்கும். அது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ இந்த plan நான் வந்து எப்படி அமைக்கணுங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி plan தேவைப்பட்டுச்சுனாலும் சரி, நீங்கள் போட்டிருக்கிற பிளானோ உங்கள் இன்ஜினியரோ கான்ட்ராக்டர் ஆர்கிடெக்ட் அமைச்சிருந்தாலும் சரி பார்த்து கொள்ளுங்க. எப்படி சரி பார்க்குறது? குழிப்பொருத்தம் பார்த்து கேஜேசி டென் அப்படின்னு நான் ஒரு ஃபார்முலா வச்சுருக்கிறேன். கேங்கிறது குழிப்பொருத்தம் நாங்கள் பார்ப்போம். ஜாதகம் அடியேன் பார்த்து நாலு கார்னர்கள் தெளிவுபட இன்னர் outermeasurement பார்த்து வ வரைபடம் அமைக்கிறோம், சீர்திருத்தம் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாஸ்துபடி உள்ள வீட்டில் வசிப்போம், வளமுடன் வாழ்வோம். சிவாய நம.